ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். போதுமான அளவு வசதியுடன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு அழகான இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தனர். திடீரென்று அவரது மனைவிக்கு உடல் நலம் சரியில்லாமல் இறந்து விட்டாள். இப்படியே நாட்கள் ஓடின. எல்லாரின் வற்புறுத்தலின்படி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். முதலில் அவள் குழந்தைகளை நன்றாக கவனித்துக் கொண்டாள். போக போக அவளது செயல்கள் வித்தியாசமாய் இருந்தது. விவசாயி வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்வாள். மற்ற நேரங்களில் குழந்தைகளை வைத்தே வேலை வாங்குவாள். இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. குழந்தைகள் தன் அப்பாவிடம் எதுவும் சொல்வதில்லை. சொல்லக்கூடாது என்று அவள் மிரட்டி வைத்து இருந்தாள். குழந்தைகளுக்கு சரியா சாப்பிடக்கூட உணவு கொடுக்க மாட்டாள். ஒரு நாள் விவசாயி டவுனுக்கு போயிருந்தார். அப்போ எதேச்சையாக ஒரு குழந்தையின் தோழியின் அப்பாவை பார்த்தார். இருவரும் நலம் விசாரித்தனர். திடீரென்று குழந்தைகள் படும் பாட்டை தன் குழந்தை சொன்னதாக சொன்னார். சித்தி தானே, அப்படிதான் இருக்கும் சார், என்ன பண்ண, பெண் பிள்ளைகளை வைத்து தனியாய் வாழ முடியுமா என்று சொன்னார். விவசாயி புரியாமல் விழித்தார். என்ன சொல்லுகிறீர்கள் என்று விவசாயி கேட்டதற்கு, உங்களுக்கு எதுவும் தெரியாதா என்று நடந்தவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் கூறினார். விவசாயிக்கு பேச வார்த்தை வரவில்லை. போய் வருகிறேன் என்று மட்டும் கூறிவிட்டு போய்விட்டார். வீட்டுக்கு ஒரு சூப்பரான முடிவோடு தான் கிளம்பினார். வீட்டுக்கு சென்றதும் மகிழ்ச்சியோடு அவனை உபசரித்தாள். விவசாயியும் எதுவும் வெளியில் தெரிந்ததாய் காட்டவில்லை. பிள்ளைகளிடம் அன்போடு பேசி சிரித்தார். அப்புறம் பிள்ளைகளிடம், நீங்கள் மகிழ்ச்சியோடு தானே இருக்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு குழந்தைகள் ஆமா என்று பதிலளித்தனர். அப்புறம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன் என்று கூறினார். உடனே அவன் மனைவி என்ன விஷயம் என்று ஆவலுடன் கேட்டாள். அதற்கு சொல்லுகிறேன் என்று தலை அசைத்தார். அப்பாவிடம் கொஞ்சம் பணம் இருக்கு, அதை வைத்து ஒரு நிலம் வாங்க போறேன். அந்த நிலம் யாருடைய பேரில் வாங்க போறேன் தெரியுமா என்று கேட்டார். குழந்தைகள் தெரியாது என்று சொன்னார்கள். அதற்கு அவர் சொன்னார், உங்கள் இருவர் பேரில்தான் அந்த நிலம்.
வாங்கப் போறேன் என்று. மனைவி புரியாமல் விழித்தாள். போக போக எல்லாம் புரியும் என்று சொன்னார். அதன் பிறகு மனைவியின் அனைத்து செயலையும் கவனித்தார். குழந்தைகளை படுத்தும் பாட்டை கண்டு கண்ணீர் விட்டார். இதற்கு ஒரு சரியான முடிவு எடுத்தால்தான் நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் என்று முடிவு எடுத்தார். தனது அம்மாவிடம் எல்லா விஷயத்தையும் போனில் சொன்னான். அவளும் உடனே வர சம்மதித்தாள். காந்திமதி வந்து தனது ஆட்டத்தை தொடங்கினாள். மாமியாரின் கொடுமையை அவளால் தாங்க முடியாமல் துடிதுடித்தாள். தனது கணவனை விட்டு பிரிந்து செல்லலாம் என்றும் முடிவு எடுத்தாள். தனது தாய் வீட்டிற்கு கிளம்ப தயாரானாள். அவள் கிளம்பும் நேரத்தில் விவசாயி தடுத்து, எங்கே கிளம்புகிறாய்? எனது அம்மா படுத்தும் பாட்டை தாங்க முடியாமல் கிளம்புகிறாய். ஆனால் இந்த குழந்தைகள் நீ செய்யும் கொடுமையை எப்படி தாங்கிக் கொள்ளும் என்று யோசித்தாயா என்று கூறினான். என்னை மன்னித்து விடுங்கள். உங்க அம்மா என்னை கொடுமைப்படுத்தும் போதே என் தவறை உணர்ந்து கொண்டேன் என்று அழுதாள். உடனே காந்திமதி, உன் தவறை எப்போ உணர்ந்தாயோ அப்போ நீ திருந்தி விட்டாய், நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். பிறகு அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்தனர்.